மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் எப்படி இருக்கும் உங்களுக்கு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். Wish you happy new year. Mrigashirsha, Thiruvathirai, Punarpoosam இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? நல்லா இருப்பது போல நாங்கள் எத்தனை வருடம் தான் நடிப்பது, இந்த வருடமாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த புது வருடம் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நிச்சயம் வெற்றி வெற்றியை கொடுக்கும். உங் துடிக்கும் உறவுகள், அதாவது உங்களுக்கு ஒரு கெட்டதுன்னா எந்த உறவுகள் துடிக்குதோ அந்த உறவுகளை நீங்கள் கூட வச்சுக்கங்க. அந்த உறவுகள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்ல கூட பிறந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, கூட வச்சுக்க. உங்களை துடிக்க வைக்கிற உறவுகள் அது யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் அப்புறப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் விலகி இருங்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நிறைய நன்மைகள் நடக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, விஸ்வாவசு வருடம் தனூர் மாதம், சூரியன் தனு தனுசு ராசியில் அமர்ந்து உள்ளார். தனுர் மாதம், ரோகி நட்சத்திரம், திரையோதசி திதி, சுக்லபக்ஷம், யோகம், சூப கரணம், தைதியில. இது இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வருடமாக அமைய நானும் எல்லா தெய்வங்களையும் நவகிரகத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். ராசியில் குரு, ஜென்ம குரு ஜென்ம குரு எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன். எனக்கு வேலை போச்சு, ஒரு சிலருக்கு எனக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சு, எனக்கு மனைவியோட பிரச்சனை, நான் தனியாக இருக்கேன், எனக்கு வேலை செய்கிற இடத்துல ரொம்ப டார்ச்சர், சுற்றி கடன் இருக்குது அப்படின்னு சிலர். இந்த ஜென்ம குரு அப்படியே நெருப்பு மேல் நிற்கிற போல பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்திருக்கிறது என்னும் என்பது என்ற நிலையில் சிலர். இது ஜென்மகுரு ராமர் வனவாசம் என்று சொல்வார்கள். ஜென்மகுருவில் ராமர் வனவாசம் சென்றதாக ஜோதிடர்கள் ஒரு பெரும்பாலும் அவர் அவர்களிடம் ஜாதகத்தை காண்பித்தால் ரொம்ப கெட்டு போயிருக்க நேரம் நீங்கள் வீணாக போயிடுவீங்க, உங்களுக்கு மரண கண்டம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மாறாக சூசகமாக இந்த கோயில் போங்க, அந்த கோயிலை வழிபடுங்க, எல்லாம் நல்லது நடக்கும் என்று சொல்வார்கள்.
ஜென்ம குரு நவகர், அந்த ஜென்ம குருவோட தாக்கம், அதாவது என்ன எந்தெந்த விதத்திலெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு தருதோ அந்த பாதிப்பு குறைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையே வழிபடுங்கள். நிறைய நன்மைகள் ஏற்படும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அடுத்து மூன்றாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானாதிபதி. அவரே உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ஏழாம் பார்வையாக. சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கும் போது செவ்வாயும் குருவும் ஒருவருக்கொருவர் தன், அதாவது குரு பார்வை செவ்வாய், செவ்வாய் மீது செவ்வாய், செவ்வாயோட பார்வை குரு, குரு மங்கள யோகம், வீடு வா வீடு வாங்க, நிலம் வாங்க, வழக்குகள் வெற்றி பெற, இதெல்லாம் நிறைய நன்மைகள் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பிரிந்த உறவுகளால் நன்மைகள் நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் சாதிக்க போகிறீர்கள், வெற்றி உண்டாக போகிறது. அடுத்து சூ தந்தை தந்தை கிரகம் சூரியன் உங்களுக்கு நிறைய, அதாவது அப்பா மூலமாக சில மன வருத்தங்கள் இருந்தால் அவை விலகி ஒரு உன்னதமான சந்தோஷமான சூழல் உருவாகும். தந்தையோட சொத்துக்கள் உங்களுக்கு க வரக்கூடிய வாய்ப்புகள், வாரி அதாவது வாரிசுகளால், அதாவது குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. திருமணம் ஆகக்கூடிய நேரம். ஏழாம் வீட்டின் மீது குரு பார்வை. நான் பொதுவாகவே குரு பார்வையும் சனி பார்வையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஜோதிடத்தில். ரொம்ப முக்கியமான இரு பெரும் கிரகங்கள் தங்கள் பார்வை மூலமாக குரு பகவான் அவர்களுடைய கஷ்டங்களை நீக்குவார், செல்வத்தை கொடுப்பார், பதவி உயர்வை கொடுப்பார், திருமணம் ஆகாத திருமண வாக்கியத்தை கொடுப்பார், பலவிதமான யோகங்களை கொடுப்பார். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை மிக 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 நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டு மூலமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு, மாணவர்களுக்கு சூப், அதாவது ஒரு ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு புதனை பார்ப்பது யோகம், நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. தடைகள் ஏதும் இருக்காது இந்த புத்தாண்டு. இதற்கு முன்பு நீங்கள் எத்தனை கண்ணீர் விட்டிருந்தாலும் அந்த கண்ணீர் எல்லாம் விலகி இனி சந்தோஷப்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். பாகிஸ்தானத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் சனி பகவான், பத்தில் சனி.
இது இந்த கிரக அமைப்புகள் நிறைய நன் நன்மைகளை தரும். சனி தசை நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லாத ஏழைகளுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு உணவு கொடுப்பது, உதவி செய்வது, உடை வாங்கி கொடுப்பது, அந்த குழந்தைகளுக்கு கல்வி கல்வி கட்டணம் கட்டுவது, இதெல்லாம் தோஷங்கள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனிதசை. சனிதசை அது சனிதசை வந்து கர்மாவை ஒழிக்கும். கர்மானா என்ன? கர்மாக்கு உயிர் வருங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, செவ்வாய் நீச்சம், சனி நீச்சம், அடுத்து வந்து கலத்திரஸ்தானத்தில் பா பாவகரங்கள், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாவகரங்கள், இப்படி இருக்கும்பொழுது கர்மா தாமாகவே தானாகவே உருவாகும். அந்த கர்மா விலகும். கர்மா வந்து நாம் செய்கிற கர்மா நல்ல கர்மாவாக இருந்தால் அடுத்த பிறவியில் நம் பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமாக, நம்முடைய வாரிசுகள் எல்லாம் சிறப்பாக இருப்பார்கள். அல்லது இது எல்லாருமே நல்லா இருக்காங்க, எதுவுமே செய்யலை, கெட்டவன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது அது வெளி உலகத்துக்கு அப்படி தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க படுற பாடு, நோயால் ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகளால் நிம்மதி இருக்காது, மகனால் நிம்மதி இருக்காது. சனி நீச்சம் இருந்ததுன்னா மகன் மகள்கள் மூலம் ஒரு தாய் தந்தைக்கு சந்தோஷம் என்பதே கிடைக்காது. சனி நீச்சம் இருந்தால் அவர்கள் அதாவது தாய் தந்தையர் ஜாதகத்திலோ அல்லது தாய் தந்தை ஜாதகத்தில் இருந்தால் அப்படி நிச்சயமாக இருக்கும். செவ்வாய் இரத்த இரத்த உறவுகள் மூலமாக சங்கடங்கள், எப்படியும் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னதில்ல, அந்த துடிக்கும் உறவுகள், உங்களை அழிக்க துடிக்கும் உறவுகள், சாரி மன்னிக்கவும், உங்களை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா ஓடி வந்து உதவக்கூடிய உறவுகளை நீங்கள் எந்த காலத்திலும் இழந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட உறவுகளை காப்பாற்றிக் கொள்வது நல்லது. இது வந்து அதாவது ஒரு எழுபது வருஷம் வாழ்க்கை. நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா என் வயது உள்ள ஆள்கள் சின்ன வயசில் பட்டினத்தார் படத்தை டிவியில் ஞாயிற்றுக்கிழமை போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான். சனிக்கிழமை ஒரு நாள் தான் படம், தமிழ் படம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தமிழ் படம், சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுவாங்க. இதுதான் தலையெழுத்து. அப்போ இந்த பட்டினத்தார் படத்தில் பட்டினத்தார் படம் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு வீட்டில் இறந்துட்டு இருப்பாங்க. அந்த இறக்கும் பொழுது எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. பட்டின பட்டினத்தார் மட்டும் ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருப்பார். உட்காந்துட்டு அவர் சிரிச்சுட்டு இருப்பார். அங்கே அந்த அந்த மரணத்திற்கு வந்தவர்கள் எல்லாமே வந்து, என்ன சாமி நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த பாடியை அவங்க தூக்கின்னு போவாங்க. அப்போது வந்து இன்றைய இன்றைய பிணங்கள் நாளைய பிணங்கள் இன்றைய பிணத்திற்காக அழுகிறது. செத்து போனவங்க, அதாவது பிறக்கும் பொழுது எல்லோருமே இறக்கும் செய்தியோடு தான் நம்ம பூமியில் பிறக்கிறோம். எக்ஸ்பைரி டேட் வந்து இந்த ஆண் ஆண் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பர்த் டேட்டோட எக்ஸ்பைரி டேட்டோடு தான் நம்ம வரோம். அதுக்கு சொல்லுவார். அப்போது இந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலகட்டங்கள் தான். ஏன் சிரிக்கிறீங்க கேட்கும்போது, நாளைக்கு நீங்கள்லாம் இறந்து போட போறீங்களே அதுக்காக நான் சரி நான் சிரிக்கிறேன் அப்படின்னா போல. அதான் வாழ்க்கையோட தத்துவம். நாம் வந்து எல்லா உறவுகள், கணவன் மனைவி, மனைவியை நேசிக்க எந்த ஆண் ஒரு மனைவியை சமாதானப்படுத்தி அந்த அவருக்கு அவருடைய அன்புக்கு அடிமையாக்குறாங்களோ அந்த ஆண் சிறந்த ஆண். எந்த மனைவி தன் கணவனை கணவனிடம் வந்து ரொம்ப அன்பு காமிச்சு அவங்கள மதித்து நடக்கிறாங்களோ அந்த குடும்பமே அற்புதமான அழகான குடும்பமாக இருக்கும். வாழ்க்கையில சொர்க்கன்றது எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே பூமியில இருக்கு, எல்லாமே பூமியில இருக்கு. கோபத்தாலே எல்லாத்தையும் இழந்துருவோம். மிதுனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா புதனின் ஆதிக்கம் பெற்றவர்கள், இயற்கை அறிவாளி, சிறந்த அறிவாளி. படைக்கும் பொழுதே அவர்கள் இயற்கையாகவே அறிவாளியாக இருப்பார்கள். அந்த அறிவை கொண்டு அடுத்தவர்களை எப்படி தன் வயப்படுத்த வேண்டும் என்பதை பயன்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள். அந்த அறிவை வைத்து எப்படி மற்றவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தால் அங்கதான் நமக்கு நஷ்டம் உண்டாகும். ரொம்ப அறிவாளி, ரொம்ப நேர்மையானவர்கள், கலைகள் எல்லாவற்றையும் தெரிந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் என்ன கலை தெரியுமோ அதெல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பார்கள், ஆசிரியராக இருப்ப ஆசிரியராக இருப்பார்கள். அவர்கள் எத் எத்தொழில் செய்தாலும் அந்த தொழில் அவர்கள் திறமைசாலிகளாக, ஸ்கில்டு ஒர்க்கர், டேலண்ட் பர்சனாக இருப்பார்கள். அதனால் மிதுனராசிக்கு இந்த வருடத்தை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஆனால் நான் எப்படி இருக்கணும், என் குடும்பத்தை எப்படி வைக்கணும், என் குடும்பத்தை நான் எப்படி தலை தூக்க வைக்கணும், என் குடும்பத்தை எப்படி ஜெயிக்க வைக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். அதுபோல் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் செய்கிற நான் செய்கிற தவறு என் குடும்பத்தை பாதிச்சிடும். நான் ஊதாரியாக பணத்தை இழந்துட்டேன்னா, கடன் வாங்கி இழந்துட்டேன்னா என்னுடைய குடும்பமே நடுத்தரில் நிற்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், எல்லோருக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். நான் வந்து இதை சொல்றேன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களை நானும் கடந்து வந்திருக்கிறேன். ஏகப்பட்ட கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறேன். கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை. என்னென்ன கஷ்டங்களா நீங்கள்லாம் நினைச்சு பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்தந்த கஷ்டங்களை கடந்து தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கேன்.
இன்னும் என்னுடைய என்னுடைய நான் வந்து என் முயற்சியில் நான் எதுவுமே கைவிடலை. நல்லா இருக்கேன், ஆண்டவன் முடிந்து நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்னுடைய வயதில் சிறியதாக நீங்கள் இருந்தால் என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். இந்த புது வருடம் திருமணமாகாதல் திருமண பாக்கியத்தை கொடுக்கும். இது சும்மா ஒரு எடுத்தோம் கவுத்தோன்றதெல்லாம் சொல்லலை. இருக்கிற கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள், வெற்றி உண்டாகும். மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பா குருவின் பார்வை விழுவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். பாக்கியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, ஏழு ஏழாம் இடத்தின் குரு பார்வை, பிரிந்த டைவர்ஸ்காசுரம் போன கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு இது. இந்த வருடத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருடத்தை நீங்கள் வெற்றியான வெற்றிக்குண்டான வருடமாக மாற்றி அமைக்க உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். இறைவன் அருளால் தீர்க்க ஆயுளும் பூரண ஆரோக்கியம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். உடல் ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் ஸ்ரீராமஜெயம் ஹனுமான் பகவானுக்கு, ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீராமஜெயம் சொல்லி சனிக்கிழமை துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது சில பேர்கள் சூனியம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். எப்பொழுதுமே குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சுபமயம் உண்டாகும். முருகப்பெருமான் அருளால் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.